ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
மனித வாழ்க்கையிலே தெய்வம் நமக்கு செய்த உபகாரங்களை மறக்காமல் நன்றி உள்ள இருதயத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லுகிற தேவ செய்தியை தான் கர்த்தர் இன்று உங்களோடு கூட பேசுகிறார். 103ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம், என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கடந்த நாட்களிலே ஆண்டவராகிய தெய்வம் உங்களுக்கு செய்த உபகாரங்களை நீங்கள் மறந்து போகக்கூடாது. உபாகமத்தின் புஸ்தகத்திலே இப்படி நமக்கு வாசிக்க முடியும்: நீ கட்டாத பெரிய பட்டணங்களையும், நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களால் நிரம்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும்போது உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆண்டவர் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இரக்கங்களையும் தெய்வீக ஆசீர்வாதங்களையும் தரும் பொழுது அநேக மனிதர்கள் மறந்து போகிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் அந்த மறக்கிறவர்கள் லிஸ்டில் வரக்கூடாது. தெய்வம் செய்த எல்லா உபகாரங்களையும், அவர் நம்மேல் பாராட்டின எல்லா இரக்கங்களையும் எப்பொழுதும் நினைக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மறந்து போகக்கூடாது. இரண்டாவது ஒரு ஆலோசனை, இந்த நாட்களிலே உன் கண்களுக்கு ஆச்சரியப்படத்தக்கதான, உன் செவிகளுக்கு விசுவாசிக்க முடியாத அற்புதமான காரியங்களை தேவன் உங்கள் அருகாமையில் வந்து உங்களுக்காக ஆண்டவர் செய்ய போகிறார். அதை கண்டு நீங்கள் தெய்வத்துக்கு நன்றி சொல்ல போகிறீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யோவேல் 2ஆம் அதிகாரம் 26 வாசிக்கிறது போல, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். உங்களை ஆண்டவர் திருப்தி அடைய செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் உபகாரங்களை செய்வார். ஆண்டவர் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அவர் செய்த உபகாரங்களை மறவாதபடி, அவர் இந்த நாள் மட்டும் நமக்கு பாராட்டின நன்மைகளுக்காக, இரக்கங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நன்றி உள்ள இருதயத்தோடு தேவனை தொடர்ந்து துதித்திடுங்கள். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார். God bless you.